இருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். அவர் அப்படி சொன்னதுக்கு காரணம் என்ன தெரியுமா? 19வது வசனத்தை வாசிங்க. ஏன் அப்படி சொன்னாருன்னு சொன்னால், அந்த மாதிரி அவருக்கு ஏற்பட்ட நஷ்டங்கள், தோல்விகள், பிரச்சனைகள் நடுவில் அவர் இப்படிப்பட்ட ஒரு விசுவாச அறிக்கை, நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் களி கூறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த 19வது வசனம் வாசிங்க.
ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர்
ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன். அல்லேலூயா. போதும். அது கீழே வந்து விஷயம் வேறு இருக்குது. ஆண்டவராகிய தேவன் எனக்கு பலம். அதனால்தான் அந்த விசுவாசத்தை ஆண்டவர் பேரில் ஆபகூக் வைத்து அதை அறிக்கையிடுகிறார். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சில இப்படிப்பட்ட தோல்விகள் நடுவில் எல்லாமே இல்லாமல் போனாலும், இழந்து போகிற சூழ்நிலை வந்தாலும், ஒரு இழப்புகள் நடுவிலும் மனம் மடிந்து போய் சோர்ந்து போகாமல் அந்த இடத்துல நம்மை திடப்படுத்திக்கிட்டு நம்முடைய விசுவாசத்தை இன்னும் அதிகரித்து கொள்ள நம்ம கர்த்தரை சார்ந்திருக்க நம்முடைய விசுவாசத்தை மனிதருடைய ஞானத்தினால அல்ல, தேவனுடைய பலத்திலே நிற்கும்படிக்கு என்று சொல்லி தேவ பலத்திலே நாம் நிறுத்தி கொள்வதற்கு நம்மை நாம் என்ன செய்யணும்? நம்ம திடப்படுத்தி கொள்ளணும். இதுதான் விசுவாச வாழ்க்கை. ரொம்ப கஷ்டமாக இருக்கா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லை? கடினமான காரியம் இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உபதேசம் செய்யும்போது கொஞ்சம் கடினமான உபதேசத்தை செய்கிறார். அப்போ கூட இருந்தவங்க நிறைய பேர் அங்கேருந்து கிளம்பி பறந்து போயிடுறாங்க. ஒரு சில சீடர்கள் தான் மிச்சம் அவங்க மீதி இருக்கிறாங்க. அவங்கள கூட பார்த்து ஆண்டவர் கேட்குறாரு, நீங்களும் போக மனதுள்ளவர்களாக இருக்கிறீங்களான்னு. அப்போது அங்கே இருக்கிற சீடர்கள் சொல்கிறாங்க, இல்லை ஆண்டவரே, யாரிடத்தில் போகும்? ஜீவனுள்ள வார்த்தை உம்மிடத்தில் இருக்குது, ஜீவனுள்ள வசனம் உம்மிடத்தில் இருக்குது, நாங்கள் யாரிடத்தில் போவோம் அப்படின்ட்டு கடினமான உபதேசத்தையும் கடினமான விஷயத்தை அவர்கள் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு தங்களுடைய விசுவாசத்தை இன்னும் பலப்படுத்தி கொண்டு அவருடைய விசுவாசத்தை மனிதருடைய ஞானத்திலும் உலகத்துக்குரிய விஷயங்களிலே அவர்கள் அதை வைக்காமல் கர்த்தர் பேரில் அதிகமாக பற்றுதல் வைத்ததுனால அதை சாதாரண சகஜமாக எடுத்து, இல்லை எங்களால் தொடர்ந்து இந்த விசுவாச வாழ்க்கையில் நீங்கள் சொல்கிற அந்த கடினமான காரியங்களின் மத்தியிலே எங்களை கர்த்தர் வழிநடத்த வல்லவர் என்பதை தான் அவங்களை அறிக்கையிட்டு அவர்கள் கர்த்தரோடு கூட அதை தொடர்ந்து வாழ்க்கையில் அவர்கள் பயணித்தார்கள். நம்ம வாழ்க்கையில் கூட நம்முடைய ஒருவேளை நான் இப்படிப்பட்ட உபதேசம், ஒரு கடினமான உபதேசங்கள் நமக்கு வரும்போதோ இல்லை ப்ராக்டிக்கலாக நடக்கும்போதோ அது என்ன செய்யணும்னா, நம்முடைய நம்பிக்கை விசுவாசத்தை கர்த்தர் பேரில் நம்ம பற்றுதலாய் அவரை சார்ந்து அவரை நாம் முன்வைத்து அந்த விசுவாசத்தில் பலம் உள்ளவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த அறிக்கைகள் நம்ம இட முடியும். இதற்கு காரணம் என்னென்னா, கர்த்தர் எனக்கு பலனாக இருக்கிறார் என்பதை ஆபகூக் ருசி பார்த்திருக்கிறார். அல்லேலூயா. இதை வந்து நெகேமியாவில் கூட சொல்லுகிறாரு.
நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் பாருங்கள், மனமகிழ்ச்சியாக இருப்பது தான் எனக்கு தேவ பலன் என்று.